சரி வாங்க, ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு இராச்சியம் அதோட மிக முக்கியமான ஒரு சமூகத்தை எந்த அளவுக்கு சார்ந்திருந்தது? இன்னைக்கு நாம யாழ்ப்பாண இராச்சியத்துக்கும் அங்க வாழ்ந்த சக்தி வாய்ந்த வெள்ளாளர் சமூகத்துக்கும் இடையில இருந்த அந்த பிரிக்க முடியாத உறவை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த ஒரு வரி தான், இதுதான் நம்மளோட முழு பேச்சுக்கும் ஆதாரம். மிக ஆழமான மற்றும் முக்கியமான தொடர்பு. இது சும்மா வார்த்தைகள் இல்ல. இந்த தொடர்பு தான் யாழ்ப்பாண இராச்சியத்தோட அஸ்திவாரத்தையே போட்டிருக்கு. அது எப்படின்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
அப்போ இந்த வெள்ளாளர்கள்னா யாரு? அவங்கள சும்மா சாதாரண குடிமக்கள்னு நினைச்சிடாதீங்க. இராச்சியம் ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே அவங்க தான் நிலத்தோட உரிமையாளர்கள், நாட்டோட விவசாயத்தை வழிநடத்தினவங்க. இன்னும் சொல்லப்போனா சமூகத்தோட ஒவ்வொரு முக்கிய முடிவையும் தீர்மானிச்ச செல்வாக்குமிக்க தலைவர்கள்.
சரி, இந்த உறவு அது எவ்ளோ ஆழமானது? வாங்க, அது எப்படி அந்த இராச்சியத்தோட ஒவ்வொரு பகுதியிலும் கடந்திருந்ததுன்னு நாம ஆராய்வோம்.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு பில்டிங்கோட 4 பில்லர்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. வெள்ளாளர்கள் அந்த 4 பில்லர்ஸா இருந்து இராச்சியத்தை தாங்கி பிடிச்சிருக்காங்க. நிர்வாகம், பொருளாதாரம், சமூகம், அப்புறம் ரொம்ப முக்கியமா பாதுகாப்பு. இந்த 4 பில்லர்ஸும் எப்படி வேலை செஞ்சதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, நம்மளோட முதல் பில்லர் நிர்வாகம். வெள்ளாளர்கள் எப்படி அரசாங்கத்தோட ஒரு பார்ட்டா மட்டும் இல்லாம அதோட இன்ஜினாவே மாறினாங்கன்னு பார்க்கலாம். அவங்க இருந்த பதவிகளை பாருங்களேன். அமைச்சர்கள், அதிகாரிகள், கிராமத் தலைவர்கள்னு, அதாவது கவர்மெண்டோட டாப் லெவல்ல இருந்து மொத்த நிர்வாகத்தையுமே அவங்க தான் பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, தளபதிகள் அங்கிற அந்த பதவியை கவனிச்சீங்களா? இதுதான் நம்ம சொல்ல அந்த 4வது தூண், அதாவது பாதுகாப்புக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அவங்க நிர்வாகத்தை மட்டும் பார்க்கல, இராச்சியத்தோட பாதுகாப்பும் அவங்க கையில தான் இருந்திருக்கு. படைகளை வழிநடத்தி எதிரிகள் கிட்ட இருந்து நாட்டை காப்பாத்துற முக்கியமான வேலையை செஞ்சிருக்காங்க. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவங்க நிர்வாகத்துல சும்மா கலந்துக்கல, அவங்களே நிர்வாகத்தை வழிநடத்துனாங்க. அரசாங்கத்தோட கொள்கைகளையும் அது எப்படி செயல்படணுங்கிறதையும் தீர்மானிக்கிற உண்மையான சக்தியா அவங்க தான் இருந்திருக்காங்க.
அடுத்து ரெண்டாவது தூண், பொருளாதாரம். எந்த ஒரு இராச்சியத்துக்கும் எக்கானமி தானே உயிர். அந்த உயிரையே வெள்ளாளர்கள் எப்படி தங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க?
யாழ்ப்பாண இராச்சியத்தோட உண்மையான எக்கனாமிக் பவர் எங்க இருந்துச்சு தெரியுமா? நிலத்துல. ஆர் வெள்ளாளர்கள் தான் அந்த நிலத்தோட பெரும் பகுதிக்கு ஓனர்ஸ். அதனால இராச்சியத்தோட பொருளாதார என்ஜினான விவசாயத்தை அவங்களே கண்ட்ரோல் பண்ணாங்க.
இந்த சாட்டப்ப பாருங்க, இதுவே எல்லாத்தையும் சொல்லிடும். இராச்சியத்தோட வருமானத்துல, அதாவது ரெவன்யூல ரொம்ப பெரிய பங்கு நிலவரியிலிருந்து தான் வருது. மத்த வியாபாரம், வேற வருமானம்லாம் இதை விட ரொம்ப ரொம்ப கம்மி. சிம்பிளா சொல்லணும்னா வெள்ளாளர்களோட விவசாயம்தான் அரசாங்கத்தையே ஓட வச்சிருக்கு.
இப்போ மூணாவது தூணுக்கு வருவோம், சமூகம். நிர்வாகம், பொருளாதாரம் இதுக்கெல்லாம் தாண்டி அவங்க எப்படி சமூகத்தோட ஒரு அச்சாணியா இருந்தாங்க?
இங்க அவங்களுக்கு ஒரு டபுள் ரோல் இருந்திருக்கு. ஒரு பக்கம் ராஜாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவரோட ஆட்சிக்கு ஒரு லெஜிட்டிமசி, அதாவது ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் மக்களுக்குள்ள சட்டத்தை நடைமுறைப்படுத்தி ஊருக்குள்ள அமைதியை காப்பாத்திருக்காங்க. இதுக்கும் மேல பல வெள்ளாள குடும்பங்களுக்கு ராஜ குடும்பத்துக்குடைய நேரடி கல்யாண சம்பந்தம், நெருங்கிய உறவெல்லாம் இருந்திருக்கு. இந்த பர்சனல் கனெக்ஷன்ஸ் இராச்சியத்துல அவங்களோட அதிகாரத்தை இன்னும் பயங்கரமா ஸ்ட்ராங் ஆக்கிருச்சு.
சரி, நிர்வாகம், பாதுகாப்பு, பொருளாதாரம், சமூகம், நாம பார்த்த இந்த 4 பில்லர்ஸையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். அப்போதான் அவங்களோட உண்மையான முக்கியத்துவம் என்னன்னு நமக்கு முழுசா புரியும்.
அப்போ யாழ்ப்பாண இராச்சியம் அவ்வளோ ஸ்டேபிளா வளர்ந்ததுக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இதோ அதுக்கான பதில். ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க வெறும் தூண்கள் மட்டும் இல்ல, இராஜ்யத்தோட நிர்வாகம், பொருளாதாரம், சமூக அமைப்பு, இது எல்லாத்துக்குமே ஒரு முதுகெலும்பா இருந்திருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்னா பிடிச்சு வச்சிருந்த சக்தியே அவங்க தான்.
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அவங்களோட செல்வாக்கு அவ்வளவு அவசியமா இருந்திருக்கு. யாழ்ப்பாண ராச்சியத்தோட ஸ்திரத்தன்மையும் வளர்ச்சியும் முழுக்க முழுக்க இந்த சமூகத்தோட பங்களிப்பை நம்பித்தான் இருந்திருக்கு.
கடைசியா ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். யாழ்ப்பாண இராச்சியம் நமக்கு காட்டுற மாதிரி ஒரு சமூகத்தோட அமைப்பும் அதோட எதிர்காலமும் அதுக்குள்ள இருக்கிற முக்கிய சமூகங்களோட வலிமைய எந்த அளவுக்கு சார்ந்திருக்கு? இந்த வரலாற்று பாடம் இன்னைக்கு நம்ம சமூகங்களை பத்தி யோசிக்க என்ன சொல்லிக் கொடுக்குது?